ஓம் சாந்தி. 31/12/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, தந்தை தினந்தோறும் கற்பிக்கும் கல்வியை ஒரு நாளும் தவறவிடக்கூடாது. இந்த படிப்பின் மூலமாகத்தான் உள்ளுக்குள் இருக்கும் சந்தேகங்கள் நீங்கும். கேள்வி: தந்தையின் உள்ளத்தை வெல்வதற்கான யுக்தி என்ன? பதில்: தந்தையின் உள்ளத்தை வெல்ல வேண்டும் என்றால் சங்கம யுகம் உள்ளவரையும் தந்தையிடம் எதையும் மறைக்காதீர்கள். தனது கேரக்டர்ஸ், அதாவது நடத்தையின் மீது முழு கவனம் கொடுங்கள். ஒருவேளை ஏதாவது பாவச் செயல் ஆகிவிடுகிறது என்றால் அவினாஷி சர்ஜன் வைத்தியரிடம் கூறிவிடுங்கள். அப்பொழுது லேசானவராக ஆகிவிடுவீர்கள். தந்தை அளிக்கும் அறிவுரை தான் அவர் காட்டும் இரக்கம், கிருபை அல்லது ஆசீர்வாதமாகும். எனவே தந்தையிடம் தயை அல்லது கிருபை வேண்டுவதற்கு பதிலாக சுயம் தன்மீது கருணை புரியுங்கள், கிருபை புரியுங்கள். இப்பேற்பட்ட புருஷார்த்தம் செய்து தந்தையின் உள்ளத்தை வென்று விடுங்கள். ஓம் சாந்தி. புதிய உலகத்தில் சுகம் உள்ளது, பழைய உலகத்தில் துக்கம் உள்ளது. இப்பொழுது ஆன்மீக குழந்தைகள் அறிந்துள்ளார்கள், துக்கத்தில் எல்லோரும் வந்துவிடுகிறார்கள், மேலும் சுகத்தில் அனைவரும் வந்துவிடுகிறார்கள். சுகமான உலகத்தில் துக்கத்தின் பெயர் அடையாளம் இல்லை. பின் எங்கு துக்கம் உள்ளதோ அங்கு சுகத்தின் பெயர் அடையாளம் இல்லை. எங்கு பாவம் உள்ளதோ அங்கு புண்ணியத்தின் பெயர் அடையாளம் இல்லை. எங்கு புண்ணியம் உள்ளதோ அங்கு பாவத்தின் பெயர் அடையாளம் இல்லை. அது எந்தெந்த இடங்கள்? ஒன்று சத்யுகம், மற்றொன்று கலியுகம். இந்த ரகசியங்களை எல்லாம் நமக்கு புரிய வைக்கின்றார். பாரதத்திலோ கல் மண் போன்ற கூட பகவான் என்று நினைத்து கொண்டு அதற்கான விக்கிரகங்கள்லாம் செய்து வைக்கிறார்கள். உங்களுடைய ருத்ரமாலை கூட இந்த தாரணைக்கு ஏற்பவே அமைகிறது. ஒன்று ருத்ரமாலையாகும், மற்றொன்று ருண்டமாலையாகும். ஒன்று பிரதர்ஸ் சகோதரர்களுடையது, மற்றொன்று பிரதர்ஸ் மற்றும் சிஸ்டர்ஸ் சகோதர சகோதரிகளுடையது. ஆத்மாக்களாகிய நாம் மிகவுமே சிறிய சிறிய புள்ளிகளைப் போல இருக்கிறோம் என்பது புத்தியில் வருகிறது. புருவ மத்தியில் பிரகாசிக்கும் அதிசயமான நட்சத்திரம் என்றும் பாடல் இருக்கிறது. மாயை தவறான காரியங்களை எல்லாம் செய்ய வைக்கிறது. எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய தவறான காரியம் தந்தையை சர்வவியாபி என்று கூறுவது. பலமுறை இதை பற்றி கூறியிருக்கிறார், நான் சர்வவியாபி அல்ல என்று. ஆத்மா நடிக்கும் பாகமானது அவிநாசியாகும்.
மேலும் கல்ப விருட்ச மரம், இது எவ்வளவு பெரிய எல்லையில்லாத விருட்சம். இதில் அனைத்து நாடகங்களின் ரகசியத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படுகிறது. இதுவும் ஒரே ஒரு படிப்பு தான். இந்த உலகத்தில் எல்லோருமே பிரஷ்டாச்சாரியாக பிறக்கிறார்கள் என்று தந்தை கூறுகிறார். அங்கு சத்தியுகத்தில் அப்படியெல்லாம் கிடையாது. யோக பலத்தினால் தான் அங்கு பிறக்கிறார்கள். உயர்ந்த பதவி அடைய வேண்டும் என்றால் மானம், அவமானம், துக்கம், சுகம், வெற்றி, தோல்வி அனைத்தையும் அவசியம் எதிர்கொள்ள வேண்டும், சகித்து கொள்ள வேண்டும். தந்தை எவ்வளவு யுக்திகளை நமக்கு தெளிவாக எடுத்து கூறுகிறார். வரதானம்: தந்தைக்கு சமானமாக கருணையுள்ள உடையவராகி அனைவரையும் மன்னித்து சிநேகம் அளிக்கக்கூடிய மாஸ்டர் வள்ளலாவீர்களாக. ஸ்லோகன்: தீவிர முயற்சியாளர் ஆக வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது என்றால் மனம் இருந்தால் மார்க்கம் கிடைத்துவிடும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் கல்லினால் விக்கிரகங்கள் செய்துள்ளார்கள் என்பதை தந்தை கூறுகின்றார். இப்பொழுது நாம் நேரடியாக பார்க்கின்றோம். கோயில்களில், சிவன் கோயில்களிலும் லிங்க அமைப்பு கட்டியிருக்கிறார்கள். தேவதைகளுக்கு அழகான சிலைகளாக செதுக்கி கல்லினால் அதை பற்றியெல்லாம் கூறுகிறார். பாருங்கள், தந்தை நிராகார ரூபத்தில் இருந்தாலும் அனைத்து ரகசியங்களையும் புரிய வைக்கக்கூடிய சக்தி அவர்கிட்ட இருக்கிறது. பாரதத்திலோ கல் மண்ணை கூட பகவான் என்று நினைத்து கொண்டு வருகிறார்கள். சிவலிங்கம் கூட கல்லினால் ஆனதாகும். இந்த கல்லில் பகவான் அமர்ந்துள்ளார் என்று பக்தர்கள் நினைக்கிறார்கள். பகவான் நினைத்து பூஜிக்கிறார்கள். கல் எங்கிருந்து வருகிறது? மலைகளின் அருவிகளில் விழுந்து விழுந்து வழவழப்பான உருண்டையாக ஆகிவிடுகிறது. பிறகு இயற்கையான ஒரு அடையாளமாகவும் ஆகிவிடுகிறது. தேவி தேவதைகளின் விக்கிரகங்கள் இது போலாவதில்லை. கல்லை செதுக்கி செதுக்கி காது, வாய், மூக்கு மற்றும் கண் ஆகியவர்களை எவ்வளவு அழகாக வடி அமைக்கிறார்கள். நிறைய செலவு செய்கிறார்கள். சிவபாபாவின் விக்கிரகத்திற்கு பெரிய செலவு ஒன்றும் கிடையாது. நாம் அதே உயிருள்ள சைத்தன்ய தேவி தேவதையாக சுயமாகிக் கொண்டிருக்கிறோம் என்பதை இப்பொழுது குழந்தைகளாகிய நாம் புரிந்து கொண்டோம். ஆனால் இந்த திவ்ய அறிவையும் திவ்ய ஞானத்தையும் கொடுப்பவர் சிவபாபா. நீங்கள் தான் அது. ஹம் சோஹா, நானே தான் அது, அதுவே தான் இது.
என்பதை சைத்தன்யமாக இப்பொழுது நாம் உயிருள்ளவர்களாக இருக்கும் பொழுது பூஜை ஆகியவை ஆவதில்லை. சொல்லினாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். ஏனெனில் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். கல் போன்ற புத்தி உடையவர்கள் ஆகும் பொழுது கல்லுக்கு பூஜை செய்கிறார்கள். சைத்தன்யமாக இருக்கும் பொழுது பூஜிக்கத்தக்கவர்களாக இருந்தார்கள், பூஜாரி ஆகி விடுகிறார்கள். அங்கு யாரும் பூஜாரியும் இருப்பதில்லை, கல்லுனுடைய விக்கிரகமும் இருப்பதில்லை. சத்தியுகத்தில் அவசியமே கிடையாது. யார் சைத்தன்யமாக இருந்தார்களோ அவர்களுடைய அடையாளம் நினைவாக்கத்திற்கு கற்களினுடையதை வைக்கிறார்கள். இப்பொழுது இந்த தேவதைகளின் கதை பற்றி உங்களுக்கு தெரிய வந்துள்ளது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தந்தை அவிநாசி வைத்தியர் என்று கூறுகின்றார். உலகில் உடல் சம்பந்தப்பட்ட வைத்தியர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பைசாவுக்காக ஆனாலும் சரி, இல்லை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்ற பொறுப்புடன் கூட சரி, உடலுக்கான விஞ்ஞான ரீதியில் எவ்வளவோ தயாரித்திருக்கிறார்கள். ஆனால் மனநோய்க்கு, விகாரங்கள் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு யாருமே மருந்தளிக்க முடியாது. ஆனால் சிவபாபா கூறுகிறார், பாருங்கள் குழந்தைகளே, நீங்கள் யோக பலத்தினால் இதனை வெல்கின்றீர்கள். சத்தியுகத்தில் 5 விகாரங்களே கிடையாது. அங்கு யோக பலத்தினால் தான் குழந்தைகள் கூட பிறக்கிறார்கள். ஆகவே குழந்தைகள் வரப்போகுது என்று முன்கூட்டியே சாட்சாத்குரம் கூட ஆகும். அங்கெல்லாம் அங்கு விகாரத்தின் விஷயம் கிடையாது. இங்கே குழந்தைகள் கூட மாயை வீழ்த்தி விடுகிறது. ஒரு சிலரும் தந்தையிடம் வந்து கூறவும் செய்கிறார்கள். கூறவே இல்லை என்றால் 100 மடங்கு தண்டனை ஏற்பட்டுவிடும். ஏதாவது பாவத்தை செய்துவிட்டால் தந்தையிடம் உடனே கூறிவிட வேண்டும் என்று தந்தையோ எல்லா குழந்தைகளுக்கும் கூறுகிறார். தந்தை அவிநாசி வைத்தியர். சர்ஜனிடம், அதாவது வைத்தியரிடம் கூறிவிடுவதால் நீங்கள் லேசாக ஆகிவிடுவீர்கள். சங்கம யுகம் உள்ளவரையும் தந்தையிடம் எதையும் மறைக்க கூடாது. யாராவது மறைக்கின்றீர்கள் என்றால் தந்தையின் உள்ளத்தை வென்றவர்களாக ஆக முடியாது. எல்லாமே முயற்சியை பொறுத்ததாகும். பள்ளிக்கூடத்திற்கு வரவே இல்லை என்றால் நடத்தை எப்படி திருந்தும்? இச்சமயத்தில் எல்லாருடைய கேரக்டர்ஸும் மோசமாகிவிட்டுள்ளது. விகாரம்தான் முதல் நம்பர் மோசமான நடத்தையாகும். எனவே குழந்தைகளை காம விகாரம் உங்களுடைய மகா எதிரியாகும் என்று தந்தை கூறுகிறார். இதற்கு முன்பேயும் இந்த கீதையின் ஞானம் கேட்டிருந்தார். ஆனால் இந்த எல்லா விஷயங்களும் புரியாமல் தான் இருந்தது. இப்பொழுது தந்தை நேரடியாக வந்து நமக்கு எல்லா விஷயங்களையும் தெளிவாக கூறுகின்றார். ஓம் சாந்தி.
சதாசிவம் உன்னாமம் ஜோதிஸ்வரூபம் உன் ரூபம் பரந்தாமமே உன் இல்லம் தரணியில் சங்கமம் உன் காலம் சத்தியம் காப்பது உன் தர்மம். உன்னையெல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, உன்னையெல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். உன்னையெல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். கீதையிலே சொன்னபடி கீதையிலே சொன்னபடி கீழிறங்கி வந்து விட்டாய், பாதைதனை காட்டி விட்டாய், பாவமெல்லாம் போக்கிவிட்டாய். கீதையிலே சொன்னபடி கீழிறங்கி வந்து விட்டாய், பாதை தன்னை காட்டி விட்டாய், பாவமெல்லாம் போக்கிவிட்டாய். உன்னையெல்லாம் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பே. சுற்றுகின்ற சக்கரத்தில் சுற்றி வந்ததெத்தனையோ, கற்றது நான் கையளவு கடலல்லவா உன் அறிவு. சுற்றுகின்ற சக்கரத்தில் சுற்றி வந்ததெத்தனையோ, கற்றது நான் கையளவு கடலல்லவா உன் அறிவு. உன்னையெல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பே. சத்தியம் நீ உன்னையன்றி முக்தி ஜீவன் முக்தி ஏது, சுந்தரம் நீ சொன்னதொரு மந்திரத்தை நான் மறவேன். சத்தியம் நீ உன்னையன்றி முக்தி ஜீவன் முக்தி ஏது, சுந்தரம் நீ சொன்னதொரு மந்திரத்தை நான் மறவேன். உன்னையெல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன். உன்னையெல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றழைத்தாய். காலமெல்லாம் உன்னோடிருப்பேன்.